சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஐந்தாவது திருமுறையில் ஐம்பத்தி ஐந்தாவது பதிகம் சண்முகர் கொம்மி என்ற தலைப்பில் உள்ள பாடல்களில் நான்கு பாடல் பாடியிருக்கின்றேன் நேற்று. இன்று நான்கு பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சீர்திகள் தொகை மயில் மேலே இளஞ்செஞ்சுடர் தோன்றும் திறம் போலே கூர்வடி வேல் கொண்டு நம் பெருமான் வரும் கோலத்தை பாருங்கள் கோதையர்கள். சீர்திகள் தொகை மயில் மேலே இளஞ்செஞ்சுடர் தோன்றும் திறம் போலே கூர்வடி வேல் கொண்டு நம் பெருமான் வரும் கோலத்தை பாருங்கள் கோதையர்கள். ஆறு முகங்களில் புன்சிரிப்பும் இரண்டாறு உயர்ந்திகள் அற்புதமும் வீறு வரஞ்சுடர் வண்ணமும் ஓர் திருமேனியும் பாருங்கள் வெள்வளைகாள். ஆறு முகங்களில் புன்சிரிப்பும் இரண்டாறு உயர்ந்திகள் அற்புதமும் வீறு பரஞ்சுடர் வண்ணமும் ஓர் திருமேனியும் பாருங்கள் வெள்வளைகாள். ஆனந்தமான அமுதனடி பரமானந்த நாட்டுக்கரசனடி தானந்தமில்லா சதுரனடி சிவ சண்முகன் நங்குரு சாமியடி. ஆனந்தமான அமுதனடி பரமானந்த நாட்டுக்கு அரசனடி தானந்தமில்லா சதுரனடி சிவ சண்முகன் நங்குரு சாமியடி. வேதமுடி சொல்லும் நாதனடி சதுர்வேத முடி திகழ் பாதனடி. நாதவடிகொள் நீதனடி பரநாதங்கடந்த நலத்தனடி. வேதமுடி சொல்லும் நாதனடி சதுர்வேத முடி திகழ் பாதனடி. நாதவடிவுகொள் நீதனடி பரநாதங்கடந்த நலத்தனடி. குறவர் குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமாட்டி எச்சில் விளைந்தாண்டி. திருச்சிற்றம்பலம்.